வணக்கம் கும்பாரி, எப்படி இருக்கீங்க? நாம் இன்னைக்கு Kadikai Seafood சங்கு சதை அப்பளம் இது பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த கடல் உணவுலே இது ஒரு சிறந்த மருத்துவ குணம் நிறைந்த ஒரு உணவு. இதை சாப்பிட்றதுனால ஆண்மை சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாகும்னு சொல்கிறாங்க. அதுபோக உடம்புக்கு மிகவும் குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு பொருள் என்றும், இதயம் சம்பந்தப்பட்ட நோய்க்கு ஒரு சிறந்த மருந்து என்றும், மூலம் நோய்களுக்கு சிறந்த மருந்து பொருளாகவும் இது பயன்படுகிறது. உங்களுக்கு இந்த சங்கு சதை அப்பளம் தேவைப்பட்டால் எங்களுடைய Kadikai Seafood வெப்சைட்டில் ஆர்டர் செய்யுங்க. கேஷ் ஆன் டெலிவரி முறையும் ஆன்லைன் பேமெண்ட் முறையும் அவைலபிளாக இருக்கிறது. உடனுக்குடன் உங்கள் முகவரிக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். மேலும் விசேஷ தினங்களில் நாங்கள் எங்களுடைய உணவுப் பொருட்களுக்கு விலை தள்ளுபடி அறிவித்து வருகிறோம். இந்த தகவல் உங்களுக்கு தெரிய வேண்டுமானால் எங்களுடைய Kadikai Seafood YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அறிவிப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி கும்பாரி.